தமிழகத்தில் 611 கோடி 64.30 ஏக்கரில் பிரம்மாண்ட Wonderla. ஒரே நாளில் 6500 பேர் வந்து செல்லும் பிரத்யேக வசதிகள். உலகத்தரம் வாய்ந்த ரைடுகள், குழந்தைகளுக்கென தனி ரைடுகள். உலக புகழ்பெற்ற ரோலர் கோஸ்டர் தமிழகத்தில் அமைந்தது தனிச்சிறப்பு. மக்களுக்கு Wonderla கொடுத்த பெரிய சர்ப்ரைஸ். ஸ்கைவீல் கோபுரம் 360 டிகிரி கோணத்தில் இயங்கும் ஏசி ஹோட்டல் விரைவில் திறப்பு. Chengalpattu OMR சாலை இல்லலூரில் 64.30 ஏக்கர் பரப்பளவில் 611 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் Wonderla நிறுவனம் தனது Wonderla பிரம்மாண்டத்தை தமிழகத்தில் அமைத்துள்ளது. இந்த வொண்டர்லாவில் லண்டன் மற்றும் நியூயார்க் போன்ற நகரங்களில் இருக்கும் உலக புகழ்பெற்ற பிரம்மாண்ட ரோலர் கோஸ்டர் பொலிகர் அண்ட் மோஃபிலார்டின் உள்ளது. இது இந்தியாவிலேயே மிகப்பெரிய ரோலர் கோஸ்டராக தமிழகத்தில் அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இதற்காக மட்டும் சுமார் 80 கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. வொண்டர்லாவில் குழந்தைகள், இளைஞர்கள், குடும்பங்கள் என அனைத்து தரப்பினரையும் கவரும் வகையில் உலகத்தரம் வாய்ந்த 43 ரைடுகள் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ளது. இதில் 16 வாட்டர் ரைட்ஸ் மற்றும் குழந்தைகளுக்கென பிரத்யேகமாக 10 ரைடுகள் இடம்பெற்றுள்ளது. ஒரு நாளில் சுமார் 6500 பேர் ஒரே நேரத்தில் பூங்காவுக்கு வந்து செல்லும் வகையில் அனைத்து வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. தஞ்சோரா ரோலர் கோஸ்டர் இந்தியாவின் முதல் தலைகீழாக தொங்கி பயணிக்கும் ரோலர் கோஸ்டர் ஆகும். சுவிஸ் தொழில்நுட்பத்தில் வடிவமைக்கப்பட்ட இந்த கோஸ்டர் உண்மையிலேயே பறப்பது போன்ற ஓர் உணர்வை ஏற்படுத்தும். இத்துடன் 50 மீட்டர் உயரமான ரைடரான ஸ்பின்மில், பூங்காவின் முப்பரிமாண காட்சியை வழங்கும் 540 மீட்டர் நீளமுள்ள ஸ்கை ட்ரெயின் போன்றவை பயணிகளுக்கு புதிய அனுபவத்தை வழங்கும். இது இந்தியாவிலேயே மிக உயரமானது. இந்தியாவின் மிகப்பெரிய Chengalpattu இல் அமைந்துள்ள Wonderla ThemePark கை முதல்வர் ஸ்டாலின் வீடியோ கான்பரன்ஸ் மூலம் திறந்து வைத்தார். இந்தியாவின் மிகப்பெரிய Wonderla மூலம் நேரடியாகவும் மறைமுகமாகவும் 1000 பேருக்கு மேல் வேலைவாய்ப்பு கிடைத்துள்ளது. Wonderla ThemePark இல் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இந்த பூங்கா இன்று முதல் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. வொண்டர்லாவுக்கான நுழைவு கட்டணம் பெரியவர்களுக்கு நபருக்கு 1489 ரூபாய், சிறுவர்களுக்கு 1191 ரூபாய், சீனியர் சிட்டிசன் 1117 ரூபாய். வார இறுதி நாட்களில் சிறுவர்களுக்கு 1423, பெரியவர்களுக்கு 1779, சீனியர் சிட்டிசன் 1334 என நுழைவு கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஆன்லைனில் முன்பதிவு செய்பவர்களுக்கு 10% மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு கூடுதல் 20% தள்ளுபடி உண்டு. பிறந்த மாதத்தில் வருபவர்களுக்கு ஒரு டிக்கெட் வாங்கினால் ஒரு டிக்கெட் இலவசமாக பெறலாம். சிறப்பு விழா சலுகையாக நபருக்கு 1199 ரூபாய் செலுத்தி ஆன்லைனில் முன்பதிவு செய்யலாம். ஸ்கைவீல் கோபுரத்தின் உச்சியில் 360 டிகிரி கோணத்தில் இயங்கும் ஏசி உணவகம் மார்ச்சில் திறக்கப்படும்.
ஐரோப்பிய பாதுகாப்பு தரச் சான்றிதழை பெற்றுள்ள Chennai Wonderla தமிழக மக்களுக்கு ஒரு புதிய மற்றும் முழுமையான பொழுதுபோக்கு அனுபவத்தை வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பார்வையாளர்கள் தங்கள் நுழைவுச் சீட்டுகளை ஆன்லைன் போர்ட்டல் மூலம் முன்கூட்டியே டிக்கெட்டுகளை வாங்கலாம். வாடிக்கையாளர்கள் Wonderla பார்க் கவுண்டர்களில் இருந்தும் நேரடியாக டிக்கெட்டுகளை வாங்கலாம்.